ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரனும் ராஜகுமாரத்தி இருந்திருக்காங்க. அவங்க ஒரு நாள் காலையில் இந்த மாதிரி மாடியில் வந்து தங்களுடைய மாடி தோட்டத்தில் அப்படியே வாக்கிங் வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி வாக்கிங் வர்றப்ப ராணி வந்து ராஜகுமாரனை பார்த்து, ராஜா, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறேன் இருக்காங்க. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, கேளுமா, என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி. நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு பரிசு தருவேன்னு சொல்லியிருக்காங்க. இது என்னம்மா, நீ எப்பயுமே நான் தானம்மா உனக்கு வந்து பரிசு கொடுப்பேன், நீ என்ன புதுசாக இருக்கே? இல்லை ராஜா, என் கேள்விக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து பதில் சொல்லணும். சொல்ல மாட்டேங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். கேட்குறப்பயே நான் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறியேம்மா, ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொன்னோன்னே, ஏன்னா எப்பயுமே உங்களுக்கு வந்து கைத்தட்டி கைத்தட்டி தானே பழக்கம். என்னது கைத்தட்டி கைத்தட்டி பழக்கம்னு சொல்கிறேன் அப்படின்னா, நான் சொல்கிறேன் நீங்கள் எதுக்கு கை தட்டுவீங்கன்றது இப்போ நான் என் கொஸ்டின்லேயே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிம்மா, நீ உன் கேள்வியை கேளு அப்படி கேட்டிருக்காங்க. ராஜா, இங்கே பாருங்கள், இந்த தோட்டத்தில் வந்து ஒரு அருமையான ஒரு பச்சிலை, சீமை பச்சிலை செடி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு நாயுருவி செடி இருக்குது. இது மனம் வீசும் பச்சிலை செடி. இது கையில் முள்ளு குத்தும் நாயுருவி செடி. அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு அழகான என்ன பழம் இருக்குது சொல்லுங்கள்? சீத்தாப்பழம் இருக்குது இல்லையா? சீத்தாப்பழம் அழகாக நல்லா காய்ச்சிருக்கு. இவங்கெல்லாம் எப்படி காய்க்கிறாங்கன்னா, இந்த தோட்டத்தில் நான் டெய்லி இவங்களோட அன்பு செலுத்தி அவங்களுக்கு தேவையான சாப்பாடை கொடுத்து அவங்கள நான் கவனிக்கிறதுனால இவங்க அழகாக வளர்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது தானம்மா, அறுக்காத, நீ கேள்வியை கேளு அப்படி சொல்லி கேட்டிருக்காப்புல. சரி, இங்கே பாருங்கள், இன்னொரு இடத்துல பாருங்கள், இங்கே கத்திரிக்காய் இருக்குது. அது பக்கத்தில் வந்து தண்டங்கீரை இருக்குது. இதுக்கு பக்கத்தில் வந்து பாகக்காய் இருக்குது. இந்த பாகக்காய்க்கு வந்து கசப்புத்தன்மை உண்டு. ஓகே, இந்த கத்திரிக்காய்க்கு வந்து நம்ம வந்து குழம்புக்கு போட்டு குழம்பு ருசியாக்குற இந்த கத்திரிக்காய். அதுக்கு பக்கத்தில் நித்திய கல்யாணின்றது அது ஒரு வகையான பூ. அது வந்து அதுவும் கசப்புத்தன்மை உள்ளதான். அப்போ சமைக்கிற பாகக்காயும் அது மணம் வீசுகிற பச்சிலை செடி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் முட்கள் நிறைந்த என்னது ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது. அதை விட முக்கியமான ஒரு வாழை மரம் இங்கே பக்கத்தில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் மணம் வீசும் ஒரு மல்லிகை செடி இருக்குது. அப்போ மணம் வீசும் மல்லிகை, வாழை, கசப்பு நிறைந்த பாகக்காய், கத்தரிக்காய், ட்ராகன், இவை அனைத்தும் வேறு வேறு தன்மைகள் நிறைந்த பிளான்ட்ஸு. ஆனால் ஒற்றுமையாக ஒரே லைனில் இருக்கிறது. ஆனால் நம் தேசத்தில் மக்கள் வந்து அப்படியா இருக்கிறாங்க? நீ கருப்பர், நீ சிவப்பர், நீ இந்த ஜாதி, நீ அந்த ஜாதின்னு சொல்லி அவங்கவுங்க ஊர் வயசாகவும் அவங்கவுங்க ஜாதி வயசாகவும் ஒரு ஏரியாவை பிரிச்சுக்கிட்டு தனக்கென்று ஒரு இடத்தை தெரிந்து கொண்டு வாழ்கிறாங்களே, இது ஏன் நம்ம தேசத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லி இது ராஜாவிட்ட வந்து ராணி கேட்டிருக்காங்க. உடனே ராஜாவுக்கு வந்து அப்படியே ரொம்ப மனசுக்கு என்ன இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டாங்களேன்னு சொல்லி உடனே ஒரு கையை தட்டுறாரு. கையை தட்டினோடனே இந்த மலர்கள்லாம் இந்த செடிகள்லாம் ஆடுது. உடனே ராணி சொன்னாங்க, எதுக்கு நீங்கள் இப்போ கை தட்டினீங்கன்னு. உடனே ராஜா சொன்னார், நான் கையே தட்டுறேன்னா நான் மந்திரியை கூப்பிட்றதுக்காக கை தட்டினேன்னு சொல்லி இன்னொரு கை தட்டுறாரு. அப்போ தட்டினோடனே இன்னொரு தடவை அந்த மலர்கள்லாம் ஆடுது. என்னம்மா நான் கை தட்டினோடனே மந்திரி தான் வருவார், ஆனால் உன்னுடைய தோட்டத்தில் உள்ள செடிகளெல்லாம் அசைவாடுதே ஏன்னு சொன்னால், ஆமாம் ஆமாம் ராஜா, மியூசிக்கை கேட்டாலோ ஓசை கேட்டாலோ அந்த மலர்கள் செடிகள்லாம் மகிழ்ந்து அது வந்து என்ன பண்ணுது, தன்னைத்தானே வளர்த்து கொள்கிறது. அப்படி ஒரு விஷயம்லாம் இருக்குது, இது எனக்கு தெரியவே தெரியாது அப்படி சொன்னோன்னே மறுபடியும் கை தட்டுறாரு. மறுபடியும் வந்து வந்து செடிகள்லாம் ஆடுது. ஆடின உடனே ராணி சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி மந்திரி வரமாட்டார். ஏன் அப்படின்னோடனே, நான் தான் முதலே மந்திரிகிட்ட நான் சொன்னேன், நீ கை ஓசை கேட்டோன்னா வரக்கூடாது, நானும் ராஜாவும் மாடி தோட்டத்தில் எங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் இருக்குது, அதனால் நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா, அப்போ நீ கேள்வியை கேளு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்திருக்காரு. வந்தோடனே, இது என்னம்மா புதுசாக ஒரு செடி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. அப்போ ராணி சொல்லியிருக்காங்க, நீங்கள் மாடி தோட்டத்தில் வந்து நீங்கள் மாடியில் உலாவுறப்ப நீங்கள் செடிகளை ரசிக்கிறது இல்லை ராஜா, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நாட்டை பற்றி தான் நீங்கள் யோசித்து கண்டு இருக்கீங்க. அந்த நாட்டை பற்றி யோசிக்கிற நீங்கள் ஏன் மக்கள் இப்படி இருக்காங்கன்னு என்றைக்காவது நீங்கள் யோசித்துருக்கீங்களா? நீங்கள் எப்படி நம்ம மாடி தோட்டத்தில் எல்லா பிளான்ஸும் ஒற்றுமையாக அதை இடத்துல இல்லாமல் ஒரே இடத்துல இருந்தால் கூட தங்களுடைய தன்மை மாறாமல் தாங்களை வளர்க்கிற அந்த வளர்க்கும் மக்களுக்கு ஈல்டை கொடுக்குறாங்க இல்லையா, அதே மாதிரி நீங்களும் இந்த ஜனங்களுக்கு வந்து புத்தி புகட்டணும், புத்தி புகட்டி ஒரு ஒற்றுமையை உண்டாக்கணும், அதுதான் இனிமேல் உங்களுடைய செயலாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உடனே ராஜாவுக்கு வந்து இவ்வளோ ஒரு தத்துவம் நிறைந்த ஒரு தத்துவத்தை வந்து நீ வந்து ஒரு மாடி தோட்டத்தில் மூலம் நீ எனக்கு உணர்த்திட்ட. நான் இன்னையிலேருந்து நான் வந்து நம்ம தேசத்தில் நம்ம நாட்டில் அப்படி ஒரு வெறி, ஜாதி வெறி இல்லாமல் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒரு நாடாக மாறுறதுக்கு நான் இன்றைக்கென்று பாடுபடுவேன்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே ராணி சொல்லியிருக்காங்க, இது எத்தனை நாளையில் செய்வீங்க? அது நான் சொல்ல முடியாதுமா, பார்த்தீங்களா, அது உங்களால் சொல்ல முடியல. ஆனால் இங்கே பாருங்கள், இது வந்து சீனி அவரைக்காய், இது எத்தனை நாளில் காய்க்கும் நான் சொல்லட்டா அப்படின்ன உடனே ராஜாக்கு இன்னும் அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு மாடி தோட்டத்தை வச்சு நீ இவ்வளவு தத்துவங்களையும் இவ்வளோ விஷயங்களையும் நீ கற்றுருக்கே சொல்லு அப்படின்னு. ஒரு மாதத்தில் இது கொத்து கொத்தாக காய்க்கும் பாருங்கன்னொடனே, சூப்பர், நீ தான் நாட்டை ஆள்றதுக்கு உனக்கு தகுதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னோடனே ராஜாவுக்கு அப்படியே ராணி அம்மாவுக்கு வந்து ஒரே சந்தோஷமாயிருச்சான். சந்தோஷமாயிட்டு சொல்லியிருக்காங்க, மாடி தோட்டத்துலேயோ வீட்லேயோ எந்த பெண்கள்லாம் அந்த வீடையும் மாடி தோட்டத்தையும் அழகாக வச்சுருக்காங்களோ அவங்களுடைய எண்ணங்களும் நிறைந்திருக்கும். அவங்க பாருங்கள், இந்த தொட்டியில் எப்படி தண்ணி நிறைஞ்சிருக்கோ அதே மாதிரி அவங்க மனசும் நிறைஞ்சிருக்கும். அவங்களுடைய செயல்கள் கூட சூப்பராக இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு பெண்ணும் நாட்டின் கண்கள்னு பேர் பெற்றிருக்கா அப்படி சொல்லி சொன்னோன்னே ராஜா அன்னைக்கு வந்து தோட்டத்தை விட்டு, மாடி தோட்டத்தை விட்டு வெளியில் போனவர் தான். நாட்டை மாற்றாமல் நான் திருப்பி இங்கே நான் தோட்டத்துக்குள்ளே என்ட்ரு பண்ண மாட்டேன்னு சொல்லி சொன்னார். மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய என்ன வரப்போகிற தேர்தலையோ இல்லைன்னா எதுனாலும் சரி, என்ன ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் பெண்களாகிய நாம் யோசிக்கணும். எப்படி வந்து மக்களுக்கு வந்து எந்த அறிவை நம்ம அறிவு இப்போ சாரி அறிவுன்னு கூட சொல்கிறத விட எப்படி அவங்கள வந்து புதுமை பெண்களாக மாற்றணும். எல்லா பெண்களும் எழும்பி பிரகாசிக்கணும். நாட்டுக்காக தேசத்துக்காக நம்ம அர்ப்பணிக்கணும். அதன் மூலம் நம்ம தேசம் நன்றாக வாழணும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.